ஓம் நம சிவாய. ஓம் சர்வேஸ்வராய. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது ருத்ராட்சம், சிவ ருத்ராட்சம். ருத்ராட்சம் ருத்ர அட்சரம் என்று சில சித்தர்கள் கூறுவார்கள். ருத்ர அட்சரம், ருத்ர எழுத்து, ஒரு முகம், இருமுகம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம், ஆறு முகம், ஏழு முகம் என்று பல வகையான முகங்களோடு திறக்கக்கூடிய ருத்ராட்சம். ருத்ராட்சத்தின் நிறம் காவி நிறம், காவி சிவப்பு, கருஞ்சிவப்பு நிறம். இப்போ ருத்ராட்சத்தை ஏன் அணிகின்றார்கள்? ருத்ராட்ச ஆஞ்சநேயரே, ருத்ராட்சமே ஆஞ்சநேயர் உருவமாக அவதாரம் எடுத்தது. சிவனுடைய மகிமை, சிவனுடைய மகாசக்தி ருத்ராட்சம். அந்த காவி நிறம் பொதுவாக பிரபஞ்சத்தில் இருக்க சக்தியை அது இழுக்கக்கூடியது காவி நிறம். ருத்ராட்சம் கா கருங் காவி கருநிறத்தில் இருக்கிறது. அதை போடும்போது அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய அலைகளை இழுக்க இழுத்து நம்ம உடம்புக்கு தரும். நம்ம ருத்ராட்சத்தை அணிவிக்கும் போது, போடும்போது அண்ட வெளியில் இருக்கிற அந்த மகா சக்தி, மகாசிவனுடைய அந்த பிரபஞ்ச சக்தியை இந்த காவி நிறம் இழுக்கக்கூடியது. இழிவாக போட்டால் குறைந்த அளவு இழுத்து கொண்டே இருக்கும். அதை போட்டுட்டு நம் மந்திரங்களையும் சிவன் மந்திரத்தையும் பலவிதமான மந்திரங்களையும் சொல்லும் போது அதனுடைய உயிர் இயக்கம் அதிகமாக உருவாகும். காவி நிறம் பொதுவாக பிரபஞ்ச சக்தி இழுக்கக்கூடியது. அதனாலே நம் முன்னோர்கள் ருத்ர ருத்ராட்சத்தை உடம்பில் அணிகிறார்கள். குங்குமத்தை, காவி நிறத்தில் உள்ள குங்குமமும் சில மாலைகளையும் போட்டுக்கொள்கிறார்கள். ருத்ராட்சத்தை நாம் அணியும் போது உடம்பு சம்பந்தமான சூடு, தோல் சம்பந்தமான வியாதிகள், ஆன்மாவும் உடம்பும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கிறது. ருத்து ருத்ராட்சத்தில் ஒரு பரமசக்தி, ஒரு மகா சக்தி அதில் உறங்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய மரத்தின் அடியில் உட்கார்ந்து தியானம் பண்ணாலும் அதனுடைய பச்சையான ருத்ராட்சத்தை ஊற வைத்து அந்த நீரை குடித்தாலும் உடம்புல வந்து கெட்ட சக்தியிலும் தீய அலைகளும் ஓடிடும். இதில் வந்து சிவனுடைய ஆஞ்சநேயனுடைய முழு ஆற்றல் இந்த ருத்ராட்சத்தில் இருக்கிறது. ருத்ராட்சமே ஆஞ்சநேயராக மறுபிறப்பில் பிறக்கிறது. அதனால ருத்ராட்சத்தினுடைய சிவனுடைய அங்கத்தில் தரித்திருக்க ருத்ராட்சம், அண்டவெளியினுடைய சக்தியை இழுக்கக்கூடிய ருத்ராட்சம்.
தீ சக்திகளை அழிக்கக்கூடிய உத்திராட்சம். உத்திராட்சம் என்பது ஒரு இயங்காத ஒரு மகா சக்தி, ஒரு உறங்கி கொண்டிருக்கக்கூடிய மகா சக்தியே ஒரு உத்திராட்சம். அந்த உறங்கி கொண்டிருக்கிற மகா சக்தியை நாம் மந்திரத்தின் பீச்ச மந்திரங்கள் மூலமாக நாம் எழுப்ப வேண்டும். இதுவே சித்தர்கள் ஒவ்வொரு ஞான நூல்களிலையும் யோக நூல்களிலையும் அக உத்திராட்சம், புற உத்திராட்சம். புற அக உத்திராட்சம் என்று ஒன்று இருக்கிறது, அக தூய்மை நிலை. புற அந்த புற புற உத்திராட்சத்தை நாம் போட போட அது அகநிலைக்கு கொண்டு வரும். நம் அகத்திலே ஒரு உத்திராட்சம் அணிய வேண்டும், அதுதான் அக உத்திராட்சம். இந்த புறத்தில் நாம் போட போட அந்த அகநிலைக்கு கொண்டு செல்லும். புறத்து அகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒரு முதல் கருவி புற உத்திராட்சம். இந்த உத்திராட்சத்தை சொல்லி சொல்லி நம் அகத்தில் சூட்சுமத்தோடு, நாம் அண்டவெளியில் சூட்சுமத்தோடு ஈசனோடு நாம் தொடர்பாக அடைய முடியும் என்பதே நம் முன்னோருடைய வாக்கு. அந்த வழியில் நாம் முக்கிய அது முக்கியமான அன்போடும் அதை தெய்வ சிந்தனையோடும் நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட உத்திராட்சத்தை தெய்வீகமாக அணிந்து உடம்புக்கும் ஆன்மாவுக்கும் மகிழ்ச்சியை அடைவோம். ஓம் காளி, ஓம் நம சிவாய.